தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக கும்பகோணம் மாநகருக்கு வருகை தந்த அமைச்சர் கோவி செழியனுக்கு கும்பகோணம் மாநகர திமுக சார்பில் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கும்பகோணம் மகாமக குளக்கரையில் உள்ள அண்ணா சிலைக்கு அமைச்சர் கோவி செழியன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதனையடுத்து மாவட்ட கழக செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினருமான கல்யாண சுந்தரம், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், கும்பகோணம் மாநகர துணை மேயரும் மாநகர செயலாளருமான தமிழழகன், மாமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் அமைச்சர் கோவி செழியனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அண்ணன் தளபதி, திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி, துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன், உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி.
பார்த்து போடுங்க, சால்வை எடுங்க சார்.